வணக்கம். உங்க கனவுகளை எல்லாம் நனவாக்க யாரு உங்களுக்கு உதவுவாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு உங்க வெற்றிக்கான பாதையில யாரு கூட வருவாங்கன்னு கண்டுபிடிக்க நம்ம சேர்ந்து ஒரு மேப் உருவாக்க போறோம்.
வாங்க, இந்த கேள்வியோட ஆரம்பிக்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் உங்க கண்ணை மூடி உங்களுடைய பெரிய லட்சியம் என்னன்னு நினைச்சு பாருங்க. சரி, அந்த கனவை உண்மையாக்க உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னு தோணுது?
பதில் ரொம்ப சிம்பிள். கடின உழைப்பு ரொம்ப முக்கியம்தான், ஆனா அது மட்டும் பத்தாது. யோசிச்சு பாருங்க, தனியா ஒரு மலைய தள்ளுறது சுலபமா, இல்ல ஒரு டீமோட சேர்ந்து தள்ளுறது சுலபமா? அதே மாதிரிதான் வெற்றிக்கு உங்களுக்குன்னு ஒரு டீம் வேணும்.
சோ முதல் ஸ்டெப் என்னன்னா, நமக்கு சப்போர்ட் பண்றவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான். வாங்க, உங்க கனவுக்கான டீமை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். இது சும்மா பேப்பர்ல எழுதுற ஒரு எக்ஸசைஸ் மட்டும் இல்ல. இத உங்க குடும்பத்து கூட உட்கார்ந்து பேசி உங்க சப்போர்ட் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்க ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்திக்கோங்க.
சரி, அடுத்ததா சப்போர்ட்டோட வகைகள். பாருங்க, சப்போர்ட்னா எல்லாமே ஒண்ணு கிடையாது. அதுல மூணு முக்கியமான வகைகள் இருக்கு. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
நம்மளோட எந்த ஒரு பெரிய இலக்கை அடையறதுக்கும் இந்த மூணு சப்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்னு நிதி, அதாவது பணம். ரெண்டாவது உணர்ச்சி பூர்வமான ஆதரவு. மூணாவது தகவல் ஆதரவு. வாங்க, ஒவ்வொன்னையும் பத்தி கொஞ்சம் விரிவா பாப்போம்.
First, financial support. அப்படின்னா உங்க படிப்புக்கு தேவைப்படுற பண உதவி. உதாரணத்துக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, புக்ஸ் வாங்குறது, இல்ல ஒரு புது கோர்ஸ் படிக்கிறதுக்கான செலவு. இது எல்லாமே இதுக்குள்ள தான் வரும்.
ரெண்டாவது இமோஷனல் சப்போர்ட். நீங்க ரொம்ப டல்லா இருக்கும்போது கவலைப்படாத, உன்னால முடியும்னு சொல்றாங்களே, அவங்க தான் உங்களை விட உங்க மேல அதிகமா நம்பிக்கை வைக்கிற ஒருத்தர். கடைசியா இன்ஃபர்மேஷனல் சப்போர்ட். அப்படின்னா என்ன? ஏற்கனவே அந்த துறையில அனுபவம் இருக்கிறவங்க கிட்ட இருந்து கைடன்ஸ் வாங்குறது. அவங்க செஞ்ச தப்புகள்ல இருந்து நாம பாடம் கத்துக்கிட்டா நம்ம நேரம் மிச்சமாகும் இல்லையா?
ஓகே, இப்போ உங்க சப்போர்ட் ஃபர்க்ல எப்படி மேப் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ரெடியா?
இப்போ ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கோங்க. முதல்ல உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க, உறவினர்கள் பேரெல்லாம் எழுதுங்க. அவங்க என்ன படிச்சிருக்காங்க, என்ன வேலை செய்யறாங்கன்னு நோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்னு நினைக்கிற ஒரு மூணு பேரை தேர்ந்தெடுத்து அவங்க ஏன் வெற்றிகரமானவங்கன்னு உங்களுக்கு தோணுதோ அதையும் எழுதுங்க.
இங்க நீங்க ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். ஒரே ஒருத்தரே உங்களுக்கு பணம், தைரியம், ஐடியான்னு மூணு விதமாவும் சப்போர்ட் பண்ணலாம். இல்லனா ஒவ்வொரு சப்போர்ட்டுக்கும் ஒவ்வொருத்தர் இருக்கலாம். யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இங்க பாயிண்ட்.
சரி, இப்ப சில முக்கியமான கேள்விகளை கேட்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இது உங்களை இன்னும் ஆழமா யோசிக்க வைக்கும்.
முதல் கேள்வி, உங்க கனவுகளை பத்தி உங்க வீட்ல யார்கிட்டயாவது பேசியிருக்கீங்களா? ஒருவேளை இல்லன்னா ஏன் பேசல, என்ன தயக்கம்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இது கொஞ்சம் பிராக்டிக்கலான கேள்வி. உங்க மேல் படிப்புக்கு உங்க குடும்பத்துல இருந்து யார்கிட்டயாவது பண உதவி கேட்க வாய்ப்பு இருக்கான்னு யோசிக்கிறதுக்காக தான் இந்த கேள்வி.
உங்களுக்கு பிடிச்ச துறையில உங்க குடும்பத்திலேயே யாராவது வேலை செய்றாங்களா? சில சமயம் நாம வெளியில தேடுற வழிகாட்டி நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், இல்லையா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் யோசிச்சதும், ஐயோ, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையேன்னு தோணுதா? பரவாயில்ல, அதுக்கும் சில வழிகள் இருக்கு. முதல்ல கவலையே படாதீங்க. உங்க குடும்பம்தான் உங்க உலகம். ஆனா உலகம் உங்க குடும்பத்தோட முடியறதில்ல. உதவி வேற வழிகள்லயும் நிச்சயமா வரும். அதுக்கு சில வழிகள் இருக்கு. உங்க டீச்சர்ஸ் கிட்ட பேசுங்க. அவங்களுக்கு உங்க திறமை நல்லா தெரியும். உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு பெரியவங்க கிட்ட இல்லனா ஒரு மென்டர் கிட்ட பேசுங்க. நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ பத்தி ஆன்லைன்ல தேடி பாருங்க. உதவி உங்க வீட்டுக்கு வெளியேயும் காத்துக்கிட்டு இருக்கு. சோ உங்க வெற்றி, உங்க வட்டம், இப்ப இது எல்லாத்தையும் எப்படி ஒன்னா இணைச்சு பாக்கறதுன்னு சொல்றேன். இந்த ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டமான நேரத்துல நான் இருக்கேன்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு ஆள் இருந்தா கூட போதும், நம்ம தன்னம்பிக்கை எங்கேயோ போயிடும். அதுதான் எமோஷனல் சப்போர்ட்டோட பவர். ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த ஆக்டிவிட்டிய வீட்ல உங்க ஃபேமிலியோட அமைதியா உட்காந்து பேசி செய்யுங்க. அவசரமே வேண்டாம், நிதானமா யோசிச்சு பண்ணுங்க. இதை எப்பவும் மனசுல வச்சுக்கோங்க, நீங்க தனியா இல்ல. உங்க கனவு பயணத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு பெரிய வட்டம் இருக்கு. அத நீங்க இப்போதான் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. சரி, கடைசியா ஒரே ஒரு கேள்வி. உங்க கனவை பத்தி நீங்க முதன் முதல்ல யார்கிட்ட பேச போறீங்க? அந்த முதல் பேச்சு தான் உங்க பயணத்தோட முதல் படி. தொடங்குங்க. All the best.